வணக்கம் நேயர்களே, இன்றைய MANNUKKETHA RAGAM நிகழ்ச்சியில் நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சைவத்தை சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் அசைவ சாப்பாடாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அசைவ சாப்பாட்டில் ரொம்ப விதவிதமான மீன், நண்டு இதெல்லாம் நல்லா சாப்பிட்றோம். அதுலேயும் கடல் மீன்னா ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ கடல் மீன்களை நம்ம சாப்பிட்ருக்கோம் சமைச்சு. ஆனால் அந்த கடல் மீனை பிடிக்கிறதுக்கு கடலுக்குள்ளே அவங்க படகுலையோ கட்டுமரத்துலையோ போய் இந்த மீனவர்கள் மீன் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? உங்களோட உயிரை பணையை வச்சு அந்த கடலுக்குள்ளே போய் மீன் பிடிக்கிறாங்க. அவங்க கடல் கரை திரும்புகிற வரைக்கும் அந்த கடலம்மா தாங்க அவங்களுக்கு துணை இருக்கும். நிச்சயமாக துணை இருக்குது. அந்த கடலுக்கு மீன் பிடிக்க போகிற மீனவர்கள் ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடினா எப்படி இருக்கும்? அந்த பாட்டை தாங்க இன்றைய MANNUKKETHA RAGAM நிகழ்ச்சியில் மீனவர்களுக்காகவே இந்த பாடலை உங்களுக்கு வழங்குறோம். என்ன பாடல்னு கேட்டலாமா? வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஏலேலோ ஐலசா,
ஏலேலோ ஐலசா,
ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலோ ஐலசா,
ஏலேலோ ஐலசா,
ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா,
கடல் தாயே கும்பிட்டுட்டு ஏலேலோ ஐலசா,
ஏலேலோ ஐலசா,
நாங்க கடல் பயணம் போற முங்க ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா,
அந்த கட்டு மர மேல ஏறி ஏலேலோ ஐலசா,
ஏலேலோ ஐலசா,
அந்த கடலு மீனை பிடிக்க போறோம் ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலோ ஐலசா,
ஏலேலோ ஐலசா,
ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலங்கடி ஐலசா,
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ராவு வகை பார்க்காமலே ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
கடலு மேலதான் மிதப்போம் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ராவு பக பார்க்காம ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
நாங்க கடலு மேலேதான் மிதப்போம் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
கடலு மேல மிதந்துக்கிட்டு ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
மீனுக்குத்தான் வள விரிப்போம் ஏழலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
கடலு மேல மிதந்துக்கிட்டு ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
கடல் மீனுக்குத்தான் வள விரிப்போம் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
படகு மேல மேல ஏறி ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
பல வகையா மீன் பிடிப்போம் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
படகு மேல மேல ஏறி ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
பல வகையா மீன் பிடிப்போம் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
பணங்காச பார்க்கணும்னு ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
பணையம் வச்சு மீன் பிடிப்போம் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
பணங்காச பார்க்கணும்னு ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
பணையம் வச்சு மீன் பிடிப்போம் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
கடுங்குளிரும் காத்தடிக்கும் ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
காத்திருந்தா மீன் கிடைக்கும் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
கடுங்குளிரும் காத்தடிக்கும் ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
காத்திருந்தா மீன் கிடைக்கும் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
கரையேறும் நொடி வரைக்கும் ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
எங்க கடலம்மா துணை இருக்கும் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
அங்க கரையேறும் நொடி வரைக்கும் ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
எங்க கடலம்மா துணை இருக்கும் ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏல ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.
ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலங்கடி ஐலசா.